After டெலிவரிக்கு அப்புறம் மதர், ஃபேமிலி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற சமயத்தில் அதை கலைக்கிற மாதிரி வர்ற ஒரு விஷயம் தான் வந்து postpartum depression. இது பதினஞ்சு பர்சன்ட் டெலிவரி ஆன விமனுக்கு தான் வருது. இது என்ன அப்படின்னா, டெலிவரி ஆன மதருக்கு ஒரு லோ ஃபீலிங் வரும். அதாவது மூட் இன்ஸ்டெபிலிட்டி இருக்கும். தான் வந்து ஏன் இதை பண்ணணும், எதுக்கு டெலிவரி ஆச்சு, எனக்கு பேபி வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி பக்கத்தில் இருக்கிறவங்களையும் தெரியாத மாதிரியெல்லாம் ஒரு மாதிரி பதட்டி எல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் தான் postpartum depression அப்படின்னு சொல்கிறது. இது எதனால் வருதுன்னா, ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் வரும் இமீடியட்டாக ஆஃப்டர் டெலிவரி. அதை தவிர அந்த ஸ்ட்ரெஸ் ஆகி டெலிவரி பண்ணும்பொழுது இந்த மாதிரி அவங்க வந்து ஆகுறாங்க. இதே எப்படியெல்லாம் நம்ம ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க சுற்றி இருக்கவங்க இதை முதல்ல ரியலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கேர் கொடுக்கணும். பேபியை வந்து அவங்கக்கிட்ட ஃபீட் பண்ணாமல் நமக்கு வந்து ஃபார்முலா ஃபீட்ஸ் கொடுத்துட்டு இவங்களுக்கு நல்ல எமோஷனல் சப்போர்ட் கொடுத்து பார்க்கணும். சில நேரம் கவுன்சிலிங் கொடுத்து சைக்கோதெரப்பி கொடுத்து பார்க்கலாம். அதுலேயும் அவங்களுக்கு சரியாகலை அப்படின்னா கண்டிப்பாக சில மெடிக்கேஷன்ஸை டாக்டர்ஸ் அட்வைஸ் படி கொடுத்தோம்னா அவங்க வந்து அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வருவாங்க. மெடிக்கேஷன் இதுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. அதுலேருந்து அவங்க சீக்கிரமாக ரெக்கவர் ஆகணும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மெடிக்கேஷன் கொடுக்கணும். கொடுத்தாக்க அவங்க வந்து நல்லபடியாக மாறிடுவாங்க. அது கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் நிப்பாட்டுற மாதிரி சுச்சுவேஷனும் வந்துடும். ஸோ இதுதான் postpartum depression. இதை பற்றி எல்லாரும் அவேர் ஆகிக்கிறது தான் வந்து நல்ல விஷயம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு ஃபாலோ ஃபார் மோர்.